Hello friends, welcome to Eyasri Vlogs. இன்றைக்கி ஒரு ட்ரெடிஷ்னல் சாம்பார் ரெசிபி பார்க்கலாம். தட்டைப்பயிரும் சொரக்காய் போட்டு எப்படி சாம்பார் செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மார்னிங் டிஃபன், லன்ச்சு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் பாட் ரெசிபி மாதிரி லன்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டால் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ப்ரோட்டீன் ரிச் தட்டைப்பயிறு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கிறேன். இதோட ஏழு பல் போல் பூண்டு க்ளீன் பண்ணது, அதே போல் சின்ன வெங்காயம் ஒரு பத்து பன்னெண்டு போட்டுக்கிறேன். இது நல்லா ஃப்ரை பண்ணணும். ரொம்ப நல்லா ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா இதை திருப்பி நம்ம சாந்தா அரைச்சிட்டு சாம்பாரில் சேர்க்க போகிறது தான். இதோட கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு மீடியம் சைஸு தக்காளி அரிஞ்சு இதிலே போட்டுக்கலாம். நல்லா வணக்குனதுக்கு அப்புறமா ரெண்டு பட்டை, சின்ன சின்னதாக ரெண்டு பட்டை போட்டுக்கலாம். இதோட கூட ரெண்டே ரெண்டு லவங்கம் மட்டும் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்தா குழம்பு மசாலா வாசமாக இருக்கும். கூடவே ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு நாலு மிளகு போல் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோட நான் இங்கே ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவினதுக்கப்புறமா நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இது கூட நம்ம தேவையான மசாலாவை இதிலேயே நம்ம சேர்த்துக்க போகிறோம். வழக்கமாக குழம்புல தான் நம்ம சேர்ப்போம். இந்த தேங்காவோட சேர்த்து அரைக்கிறப்ப அது ஒரு தனி ஃப்ளேவராக இருக்கும். குழம்பு திக்னஸுக்காக இங்கே நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கட் கடலை சேர்த்துக்கிறேன், பொட்டுக்கடலை. இதுக்கு பதிலாக நம்ம வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் இங்கே என்ன மசாலா சேர்த்துருக்கேன்னா, கொத்தமல்லி தூள் மூணு டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் ஆஃப் டேபிள் ஸ்பூன், சாம்பார் பொடி ஆஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம சாம்பார் வைக்க போகிற பாத்திரத்தில் ஒரு ஐம்பது எம்எல் போலவே தாராளமாக எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆஃப் ஆஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இடித்து வச்ச பூண்டு ஒரு அஞ்சாறு பல், ஒரு கொத்து கருவேப்பிலை. இதோடு நான் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் எல்லாத்துலேயுமே சேர்த்துக்குவாங்க, ஆப்ஷனல் தான், தேவைப்படுறவங்க சேர்த்துக்கலாம். அது கூட மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன், மீடியமாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம். இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இதோட ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணது கூட சேர்த்துட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருந்த காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் இங்கே சொரக்காய் சேர்த்துருக்கேன். இதுக்கு கூடவே நீங்கள் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இல்லைன்னா மற்ற காய்கறிகள், முருங்கைக்காய் இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். காய்க்கு தேவையான காரத்துக்கு சாம்பார் பொடி ஆஃப் டேபிள் ஸ்பூனும் சால்ட்டும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு காய் முழுகிற அளவு தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம இதை வேக வச்சுக்கலாம். சொரக்காய் சீக்கிரமாக வெந்துருங்க, ஒரு ஏழு நிமிஷம் போல் சீக்கிரமாக வெந்துடும்.
இப்போது நம்ம மூடி வச்சுட்டு மூடி வச்சிருந்த பிளேட் எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. சொரக்காய் வெந்துருச்சா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம வேக வச்சுருந்த தட்டைப்பயிறு இதோட சேர்த்துக்கலாம். நான் இங்கே இரநூறு கிராம் அளவு தட்டைப்பயிறு ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஐம்பது எம்எல் போல் புளி சேர்த்துக்கலாம். ரொம்பவும் புளிப்பாக சேர்த்துட்டா புளிக்குழம்பு மாதிரி ஆகிடும். அதனால் நான் ஒரு ஐம்பது எம்எல் மேலே சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே தக்காளி போட்டிருக்கோம், அதனால் புளி கம்மியாகவே சேர்த்துக்கிறேன். புளி சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த சாந்தை இதோடு சேர்த்துக்கலாம். சாந்து சேர்த்ததுக்கப்புறமா உப்பு காரம் சரி பார்த்துட்டு நம்ம அதோ இதோட சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையானா சேர்த்துட்டு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் மசாலா வாசமெல்லாம் போயிட்டு பச்சை வாசனை நீங்கி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம ட்ரெடிஷ்னல் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைன்னா லஞ்சுக்கு குட்டீஸ்க்கு கொடுத்து விடலாம், அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. இதே மாதிரி மோர் வீடியோஸ்க்கு என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸும் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.